Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி புடலங்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். 1/4 கிலோ அளவு புடலங்காய் நல்லா பொடுசாக கட் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் தனி மிளகாத்தூள் போட்டு கடுகு தாளிச்சிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் தாளித்து புடலங்காவை நல்லா கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு கைப்பிடி தண்ணி தெளித்து நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கணும் புடலங்காவை. 50 கிராம் பாசிப்பருப்பை ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு ஆஃப் குக் பண்ணி வச்சுருக்கேன். அரை பாயில் பாசிப்பருப்பு நல்லா வேகக்கூடாது, ஆஃப் குக் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பாசிப்பருப்பை அதில் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் கிண்டிட்டு புடலங்காய் நல்லா வெந்துடுது. அரை முறி தேங்காயை திருகி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் திருகி அதில் போட்டால் சூப்பரான புடலங்காய் பொரியல். சாம்பார் சாதம், ரசம் சாதம் அதில் சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.